Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னா, நவராத்திரி குழுவினுடைய எட்டாம் நாள் பூஜை தான் பார்த்துட்ருக்கோம். இது நவராத்திரிங்கிறது ஒன்பது நாளுங்க. இதில் வந்து எல்லோரும் கோயிலுக்கு போக முடியாது. கோயிலுக்கு போக முடியாதவங்க இது போல் வீடியோஸ் தான் அதை பார்த்து நம்ம வீட்டிலேருந்தே தரிசனம் பண்ணலாம். கடவுள் தேவையா கடவுள் எங்கே இருந்தாலும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாருங்க. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் இப்போ எடுத்து போடுறேன் வீடியோ, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சாமிக்கெலாம் நல்லா பூ போட்டு நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலர் பூக்களால் ஒவ்வொரு விதமான நைவேத்தியம் வச்சு நல்லா படையல் வச்சு நல்லா சாமி கும்பிட்டுருக்காங்க. அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. வந்து வீடியோ உங்களுக்கு நல்ல படிகள்லாம் அழகாக இப்போ முறையாக அடுக்கி வச்சு குல பொம்மைகள்லாம் வச்சு சாமிகள்லாம் வச்சு நல்லா பூஜை பண்ணி பா செஞ்சிட்ருக்காங்க. அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் வீட்டில் இருந்தே, கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லை நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. NEW SAKTHI சேனலை இன்ஸ்டாகிராம் அண்டு ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் போய் பார்த்து இதே போல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அங்கேயும் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நவராத்திரிகளுடைய எட்டாம் நாள் பூஜை இது. எல்லோரும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ நல்லாயிருக்கா? வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.